இங்கேயும் பேர்பட்ட ஒரு சாஸ்வதமான சுகத்தை நான் அடையணும் என்கிற ஒரு ஆசை இருக்கணும். அந்த ஆசைக்கும் மேலே அந்த பலனை அடைவதற்கு என்ன காரணமோ அந்த காரணம் என்கிறது ரொம்ப முக்கியமாக வேண்டி இருக்கு. எந்த ஒரு வழியில நாம் போக வேண்டி இருக்கோ அந்த வழியில போகணும். அதுலயும் எது சரியான வழி, இப்பேற்பட்ட நாம் எல்லோரும் எந்த ஒரு பலனை விரும்புகிறோமோ சாஸ்வதமான ஒரு சுகம், அந்த சுகத்தை அடைவதற்காக எந்த வழியில நாம் போக வேண்டி இருக்கோ அந்த ஒரு வழியை நன்றாக பெரியோர்கள் தெரிந்து நன்றாக தெரிஞ்சுட்டு அந்த வழியில நாம் போகணும். எப்படி எனக்கு எந்த புஸ்தகத்துல கேள்விகளை கேட்க போறார் பரீட்சையில, எந்த புஸ்தகத்தை நான் படிக்கணும், எப்படி படிக்கணும், இந்த எல்லா விஷயங்களையும் பெரியோர் யார் நமக்கு பாடம் சொல்லி தராரோ அவர்கிட்ட இருந்து நாம் தெரிஞ்சுக்கணும். அவர் நமக்கு சொல்லுவார், உனக்கு வந்து இத்தனை நாளுக்குள்ள இந்த இதெல்லாத்தையும் நீ படிக்கணும், அதையும் படிக்கிறதுல முதல்ல இது படிக்கணும், இதுக்கப்புறம் அது படிக்கணும், அதுக்கப்புறம் அது படிக்கணும் என்கிற ஒரு விஷயம், ஒரு கிரமம் இருக்கும் படிக்கிற போது. அந்த மாதிரியே அதை படிக்கணும். அதுலயும் இவ்வளவு மாசம் இவ்வளவு நாள் படிக்கணும், இந்த முதல் விஷயத்தை 10 நாள் படிக்கணும், ரெண்டாவது விஷயத்தை 15 நாள் படிக்கணும், மூணாவது விஷயத்தை ஒரு மாசம் படிக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு கணக்கு இருக்கும். எவ்வளவு நாள் படிக்கணும், எப்படி படிக்கணும், எதுக்கப்புறம் எது படிக்கணும் முதலான எல்லா விஷயங்களையும் நாம் பெரியோர்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கணும். யார் நமக்கு பாடம் சொல்லி தராரோ அவருக்கு அதெல்லாம் தெரியும். அவர்கிட்ட இருந்து நன்றாக தெரிஞ்சுட்டு அந்த புஸ்தகத்தை நன்னா படிச்சு பரீட்சை எழுதினா அப்போ அந்த பரீட்சையில நாம் பாஸ் ஆக முடியும்.